போது காக்கா முட்டைன்னு ஒரு படம் manikandan இயக்கியிருப்பார். அது 100 இலக்கியத்துக்கு சமமானது. அது ஒரு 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 நீங்க பார்த்தீங்கன்னா நாவலில் இருந்து அது திரைப்படம் ஆகாம இருக்கலாம். ஆனா திரைப்படத்தில் இருந்து அதை புத்தகமாக வெளியிட்டீங்கன்னா 100 இலக்கியத்துக்கு சமமானது காக்கா முட்டை. கடைசி விவசாயி மிக சிறந்த ஒரு இலக்கிய படைப்பு. அது ஒரு நாவலாக நீங்க அந்த திரைப்படத்தை நாவலாக மாற்றும். அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, வாசிப்பினுடைய தொடர்ச்சியாக சலனப்படங்கள் இருக்க வேண்டும் என்பதை தாண்டி சலனப்படங்களில் இருந்து ஒரு இலக்கியமாக விஷயங்கள் வாசிப்புக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் நான். ஏன் திரைப்படங்களை இலக்கியமாக மாற்றக்கூடாது? சரி, நான் இலக்கியத்திலிருந்து திரைப்படமாக்குறதுல நிறைய பிரச்சனை இருக்கலாம், வணிக ரீதியான பிரச்சனை இருக்கலாம், அது இருக்கு. அது சுதந்திரத்தை படைப்பாளிகிட்டு விட்டுருவோம். படைப்பாளி எதை வேணாலும் படைக்கட்டும். அந்த படைப்பில் சிறந்த படைப்புகளை அப்படியே எடுத்து அதை திரைக்கதை வடிவத்தில் எழுதாம நாவல் வடிவத்தில் அதை, அந்த கதையை நாவல் வடிவத்தில் உணர்ச்சிகளையோட அவன் என்ன நேரேட் பண்ணியிருக்கான், பின்னாடி ஒரு கழுதை வருது, பின்னாடி ஒரு வண்டி வருது, அந்த அவன் அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணியிருந்தானா அதை அப்படியே எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்து ஏன் அதை இலக்கியமாக மாற்றக்கூடாது? சலனத்தை வாசிப்பாக மாற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதை இன்றைய இளைஞர்கள் சலன படங்களில் நிறைய இலக்கியங்களை படைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. படங்கள் பார்க்கும்போதெல்லாம் தோணும். மிக சிறந்த படைப்பாளிகள் இளைஞர்களாக இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் மிக சிறந்த இலக்கிய படைப்புகளை திரைத்துறையில் தருவார்கள், திரையில் தருவார்கள். அந்த படைப்புகள் அனைத்தும் வெறும் திரைக்கதை வடிவத்தில் வாசிப்புக்கு வராமல் அது ஒரு நாவலும் இலக்கியமாக மாறி நிற்க வேண்டும் என்ற ஆசையுடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.